வணக்கண்ணே.
வணக்கம்மா.
இப்போ ப்ளூ கலர் அட்டை அங்கே இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் அட்டை கட்டியிருக்கீங்க.
ம்.
இந்த மஞ்சள் கலருக்கும் ப்ளூ கலர் அட்டைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அதாவது மஞ்சள் கலர் அட்டை வந்து பூச்சிக்கு கண்ணு நல்லா தெரியும். சாயந்தர டைமில், நைட்டு ப டைமில் இந்த மஞ்சள் வந்து அந்த பூச்சிக்கு நல்லா தெரியும். ஊடுருவி பாயக்கூடிய ஒரு ஒளி மஞ்சள் ஒளி. அதனால தான் இதை நாங்கள் கட்டியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஈ வந்துட்டு நிறைய ஒட்டும். இது பாருங்கள், பூரா வெள்ளை ஈ தான், அவ்வளோவுமே வெள்ளை ஈ தான். இந்த வெள்ளை ஈ இந்த வெள்ளை ஈக்கு நீங்கள் மருந்து அடிக்கிறீங்கன்னா, ஒரு மருந்து அடிச்சிங்கன்னா ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூபா கூட செலவழிக்கும் ஒரு ஏக்கருக்கு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ பூச்சியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்
மழை பெ வெயில் அடிச்சதுனாலும் அதிகமாக அந்த வெள்ளை ஈ தாக்கும். வெண்டையை பொறுத்தவரை வெள்ளை ஈ நிறைய தாக்கும். அந்த வெள்ளை ஈயை வந்து இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வழி தான் அந்த ட்ராப்பு. இப்போ கட்டிட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து இடத்துல கட்டிட்டோம்னா அந்த மாதிரி பறக்கிற ஈயெல்லாம் வந்து உட்காந்துக்கிறோம்.
ம்
உட்காந்தோடனே இது பூராமே செத்து போயிடும். இந்த ப இது எவ்வளோ டைம் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிறோம்.
அப்போ இயற்கை முறையில் பூச்சியை கவர்ந்து அழிக்கக்கூடியது இந்த நிறப்பொறிங்கிறீங்க.
நிச்சயமாக இது வந்து இது மாதிரி பண்ணலாம்.
ம்.
சிம் ஒரு தகட்லையும் அந்த மாதிரி விளக்கெண்ணெய் கிரீஸ்லாம் தடவலாம். அதை காட்டிலும் இது நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
மஞ்சள் தகடில் அப்படியா அவ்வளவுக்கா ஒட்டலைன்னு சொன்னாங்க நிறையா.
ஆமாம், மஞ்சள் தகட்டில் ஒட்ட மாட்டேங்குது.
ஆ.
இது வந்து நல்ல இந்த பசை வந்துட்டு மழை பேஞ்சு இப்போ மழை பெஞ்சாலும் இதை கழுவிட்டு போகிறதில்ல, வெயில் அடித்தாலும் உணர்ந்து காஞ்சு போகிறதில்ல.
ம் ம்
அதனால் வந்து இது தொடர்ந்து நல்லா அது இது ஒரு நல்ல ஒரு இது ட்ராப்பு.
மஞ்சள் இது.
ஆமாம், ஆனால் க எண்ணிக்கை கூட கட்டணும். இப்போ இந்த காட்டில் நாங்கள் பத்து கட்டியிருக்கோம், இன்னும் ஒரு பத்து எக்ஸ்ட்ரா கட்டணும்.
ம்
சின்ன செடியிலே கட்ட ஆரம்பிச்சிடணும். செடி வந்து முளைச்சி ஒரு முப்பது நாப் முப்பது நாள்லேருந்து கட்ட ஆரம்பிச்சோம்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி பூச்சிகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பூச்சியை வந்து ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ரெண்டாவது நம்ம மருந்து அடித்தோம்னா பறக்கக்கூடியதெல்லாம் என்ன செய்யணும்னா படுத்து பறந்து அடுத்த காட்டுக்கு போயிடும். திரும்ப நம்ம மருந்து போகிற தீர்ந்தோடனே, ஏன்னா ரசாயனங்கிறது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இருக்கும், திரும்ப நம்ம காட்டுக்கு வந்துடும்.
ம்.
அதனால் இதை தொடர்ந்து நமக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணினோம்னா நமக்கு மருந்து அடிக்கிறத குறைக்கலாம்.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்க.